வேணு, எப்படி பார்க்க? அங்க எல்லாம் நல்லபடியா இருக்கா? ஆமா, நான் நல்லதா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பாவுக்கு உடம்பெல்லாம் இப்ப எப்படிமா இருக்கு? நாங்க எல்லாரும் இங்க நல்லதாண்டா இருக்கோம். அதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஏன்டா இன்னும் இங்க வரவே இல்ல? நடுவுல கொஞ்சம் டைம் எடுத்து மருமகளும் நீயும் வந்து ஒரு வாரமாவது இங்க இருந்துட்டு போங்க. அம்மா, இங்க அவளுக்கு நிறைய வேலை இருக்குமா, இதுக்குள்ள வரணும்னா ரொம்ப கஷ்டம். அப்படி சொல்லாதடா வேணு, வேலை முக்கியம்தான், ஆனா நமக்குன்னு இருக்கிறவங்களுக்காக நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எதுவும் சொல்லாத, இந்த தடவை நீங்க வந்துதான் ஆகணும். அம்மா, உனக்கு தெரியும்ல, உன் மருமகளுக்கு கிராமம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது இல்லம்மா. அதனால என்னடா, ரெண்டு நாள் இருந்தா தெரிஞ்சிட போகுது. சரிம்மா, உன் விருப்பம், நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் திவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது வந்துடுறேன். ரொம்ப சந்தோஷம்டா. ராதம்மா சந்தோஷமா கால் கட் பண்ணாங்க. வேணு அவனுடைய பொண்டாட்டி திவ்யா கிட்ட போய், திவ்யா, இப்பதான் அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு தடவை ஊருக்கு வர சொல்றாங்க. ஓ அப்படியாங்க, எப்ப கிளம்புறோம்? இன்னொரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் போலாம் அப்படின்னு சொன்னா வேணு. ரெண்டு நாளுக்கு அப்புறமா வேணு திவ்யா ரெண்டு பேரும் அவங்க ஊருக்கு போனாங்க. வேணு திவ்யா ரெண்டு பேரும் வராங்க அப்படின்னு ராதம்மா வீட்டு வாசல்ல நின்னு ஆவலா அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராதம்மாவோட புருஷன் அவங்கள பார்த்து, ராதா, காலையில இருந்து எனக்கு ஒரு கப்பு டீ கூட போட்டு கொடுக்காம இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, அவங்க வந்துருவாங்கம்மா, அவங்க என்ன சின்ன பசங்களா அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வேணு திவ்யா ரெண்டு பேரும் கார்ல வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. அவங்கள பார்த்ததுமே ராதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எத்தனை நாளாச்சுப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்த்து, வாங்க உள்ள வாங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அடுத்த நாள் காலையில ராதம்மா விடிய காலையிலேயே எழுந்திருச்சு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு திவ்யா எழுந்திருச்சு வெளியில வந்து பார்த்தா வாசல்ல ராதம்மா கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திவ்யா அப்போ சிட்டில போடுற நைட் ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து ராதம்மா, அம்மாடி திவ்யா, என்னம்மா துணி இது? ஆம்பளை பிள்ளைங்க போடுற மாதிரில இருக்கு. இப்படி யாராவது உன்னை பார்த்தா அப்புறம் அவ்வளவுதான், வாய்க்கு வந்தபடி ஏதாவது சொல்லிடுவாங்க. கிராமத்துல இப்படிப்பட்ட துணியெல்லாம் போடக்கூடாதுமா. என்ன அத்தை நீங்க, இன்னும் நீங்க எல்லாரும் எந்த காலத்துல இருக்கீங்க? வெளியில இதுதான் எல்லாரும் போட்டுக்கிறாங்க, இது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். என்ன கம்ஃபர்ட்டோ என்னவோமா, இந்த காலத்து பொண்ணுங்க கிட்ட எதையுமே சொல்ல முடிய மாட்டேங்குது. ஐயோ அத்தை, உங்களுக்கும் நான் இந்த மாதிரி ஒரு Dress வாங்கிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் நீங்க வீட்டுக்குள்ள வாங்க. என்னது, நான் இந்த மாதிரி துணி போட்டுக்கணுமா? என்னால முடியாது. அட நீங்க வாங்க அத்தை அப்படின்னு ராதம்மாவை வலுக்கட்டாயமா ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட பேண்ட் ஷர்ட்டையும் போட்டுக்க கொடுத்தா. அப்ப அவங்கள பார்த்து, வாவ் அத்தை, நீங்க இந்த பேண்ட் ஷர்ட்ல எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? என்னோட மாமியார்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, அக்கான்னு சொன்ன வேணா நம்புவாங்க அப்படின்னு திவ்யா ராதம்மாவை புகழ்ந்துகிட்டு இருக்கும்போது ராதம்மா வெக்கப்பட்டுக்கிட்டே, அப்படியா திவ்யா, நான் இந்த ட்ரெஸ்ல அவ்வளோ அழகா இருக்கேனா அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. காலையில விழிஞ்சதுனால அவங்க புருஷன், ராதா டீ எடுத்துட்டு வா. ராதம்மா அதே பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு டீ போட்டு தன் புருஷனுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ராதம்மாவ அப்படி பார்த்து அவரு ஆச்சரியப்பட்டாரு. அட ராதா, நீதானா இது? என்னடி இது ட்ரெஸ்ஸு? உனக்கு என்னதான் ஆச்சு? மருமக பட்டணத்துல இருந்து எனக்காக வாங்கிட்டு வந்தாளாமா, அங்க இதுதான் ட்ரெண்டாமா. ஆமா எப்படிங்க இருக்கு? சிரிக்கிற மாதிரி இருக்கு. எதுக்கு ராதா இப்போ உனக்கு இதெல்லாம்? இப்போ எதுக்கா? என்னை பார்த்தா உங்களுக்கு பொறாமையா இருக்குல்ல? இந்த ட்ரெஸ்ல நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி அங்கிருந்து உள்ள போனாங்க. அவருக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. ராதம்மா மறுபடியும் திவ்யா ரூமுக்கு போனப்போ திவ்யா ஹேர் ட்ரையர் அப்புறம் நிறைய மேக்கப் செட் எல்லாத்தையுமே வெளியே வச்சு மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தா. அதை எல்லாத்தையும் பார்த்த ராதம்மா, அம்மாடி திவ்யா, என்னம்மா இதெல்லாம்? இது என்னது இது, குட்டி ஃபேனா அப்படின்னு ஹேர் ட்ரையரை காட்டி கேட்டாங்க. அப்ப திவ்யா சிரிச்சுக்கிட்டே, அது ஃபேன் இல்ல அத்த, ஹேர் ட்ரையர். நீங்க உக்காருங்க, உங்களை ஒரு மாடர்ன் பொண்ணு மாதிரி மாத்திடுறேன் அப்படின்னு ராதம்மாவை உட்கார வச்சு திவ்யா அவகிட்ட இருக்கிற மேக்கப் பொருட்களை பயன்படுத்தி ராதம்மாவை ஒரு மாடர்ன் பொண்ணு மாதிரி தயார் பண்ணா. அவங்க முடிய அவ கேர்ள் கலா ஆக்கிட்டா. உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டு அவகிட்ட இருக்கிற மேக்கப் எல்லாத்தையுமே மொத்தமா பூசி விட்டா. வெளியில வந்த ராதம்மாவை பார்த்து அவங்க புருஷன் ஆச்சரியப்பட்டாரு. அடியே, என்னடி இதெல்லாம்? இப்படியே நீ வெளியே போனேன்னு வச்சுக்கோ, நாய்ங்க உன்னை துரத்திக்கிட்டே வரும். நான் இவ்ளோ அழகா இருக்கேன்னு தானே இவ்ளோ பொறாமப்படுறீங்க? பாத்தீங்களா இந்த லிப்ஸ்டிக் எப்படி இருக்குன்னு? இப்ப என்ன பார்த்து இந்த ஊஜனங்களும் பொறாமப்படணும் உங்கள மாதிரி அப்படின்னு ராதம்மா வெளியே போய் எல்லார்கிட்டயும் வேணு வேணும்னு கூப்பிட்டு பேசினாங்க. பாத்தியா, இது எல்லாத்தையும் என் மருமக எனக்காக பட்டணத்துல இருந்து வாங்கிட்டு வந்தா, எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தவங்க எல்லார்கிட்டயும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி திவ்யா அங்க இருக்கிற வரைக்கும் ராதம்மாவ மாடர்ன் ட்ரெஸ் போட வச்சே பழக்கி விட்டுட்டா. டேய் வேணு, உன் பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டி எப்படி மாத்திட்டான்னு பாக்குறியாடா? இதுக்கப்புறமா இவள எப்படிதான் சமாளிக்க போறேனோ அப்படின்னு யோசிச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
பிசினாரி மருமகள் விருந்து சாப்பாடு. அத்தை வெளியிருந்து உள்ள வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக சோஃபால உக்காந்தாங்க. ஹப்பா, நான் வெயில்ல போயிட்டு வந்தேன், ரொம்ப தாகமா இருக்கு. மருமகளே, அடியே மருமகளே, ஏமா மருமகளே, நீ இருக்கிறியா இல்லையா அப்படின்னு சத்தம் போட்டாங்க. எவ்வளவு கத்துனாலும் உள்ள இருந்து ஒரு பதிலும் திரும்ப வரல.
அட, எங்க போயிருப்பா இந்த பிசுனாரி? இவ்வளவு கூப்பிட்டாலும் ஒரு சத்தமும் இல்ல. நான் அவளை காலையில பிசுனாரி பிசுனாரின்னு திட்டிட்டேன். ஒருவேளை அவ அவமானத்துல போய் தற்கொலை எதுவும் செஞ்சுக்கலல்ல அப்படின்னு வேகமா ஓடி போய் வீடு மொத்தமா தேடி பார்த்தாங்க. ஆனா வீட்ல மருமக இல்ல. அப்பாடா, அவ வீட்ல ஒன்னும் சாகல அப்படின்னு தண்ணிய குடிச்சிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. அப்போ மருமக ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வெளியிருந்து உள்ள வந்தா. நீ எங்க போயிருந்த இவ்ளோ நேரமா? இதோ மாவை அரைச்சிட்டு வர்றதுக்காக பக்கத்து வீட்டு பங்கஜ வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்தேன். ஆ, நம்ம வீட்லயே மிக்சியை வச்சுக்கிட்டு அவ வீட்டுக்கு எதுக்கு போன? இப்படி அடிக்கடி பக்கத்து வீட்டை பயன்படுத்திக்கிட்டா கரண்ட் பில்ல நம்ம சிக்கனம் செய்யலாம் அத்தை. அப்புறம் நம்ம மிக்சியும் சீக்கிரமா கெட்டு போகாம இருக்கும் அப்படின்னு சொன்னா. அது கேட்ட அத்தை ஷாக் ஆகி, அடியே இது என்னடி பைத்தியக்கார யோசனையா இருக்கு? இந்த மாதிரி யோசனைகள்லாம் உன்னோட மூளைக்கு எப்படிதான் வருது? நம்ம என்ன இல்லாதப்பட்டவங்களா? நம்ம இந்த அளவுக்கு சிக்கனமா இருக்கிறதுக்கு? நம்ம கிட்ட எவ்வளவு இருந்தாலும் அது தேவையில்லாம செலவு பண்ண அவசியமா சொல்லுங்க? உனக்கும் உன்னோட கஞ்சத்தனத்துக்கும் ஒரு கும்பிடுமா. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுல இருந்தே உன்னோட பிசினாரித்தனத்தினால நான் செத்துக்கிட்டு இருக்கிறேன். வயிறு நிறைய சோறு போட மாட்டேன். டிவி பார்த்தா கரண்ட் பில்லு வந்துரும், பக்கத்து வீட்டுக்கு போய் பாருங்கன்னு சொல்லுவ. ஃபேனு போட்டா கூட விசிறிய வச்சு விசிறிக்கோங்கன்னு நீ ஆஃப் பண்ணிடுவ. எப்படிதான் உன் கூட வாழுறதோ. நான் எது செஞ்சாலும் நம்ம வீட்டோட நல்லதுக்காக தான் செய்யறேன். சும்மா சொன்னதே சொல்லி என்னை வெறுப்பேத்தாதீங்க அப்படின்னு அங்கிருந்து போயிட்டா. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாள் மருமக வெளியிருந்து வேக வேகமா வீட்டுக்குள்ள ஓடி வந்து டோரை சாத்திட்டு அவளோட அத்தை கிட்ட ஓடி போனா. அத்தை, நீங்க அர்ஜென்ட்டா உள்ள வாங்க, நான் சொல்றேன். எதுக்குடி நீ இப்படி அவசரப்படுற? நீ எந்த கடையில எந்த பொருளை திருடுன? அத்தை, நான் உங்க கண்ணுக்கு திருடி மாதிரி தெரியறேனா என்ன? நீ திருடி இல்லனாலும் உன் கஞ்சத்தனத்தினால எதனா ஒரு பொருளுக்கு பணம் கொடுக்காம ஓடி வந்திருப்ப. ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல, நீங்க ஒரு முறை கூட வாங்க நான் சொல்றேன் அப்படின்னு அறைக்குள்ள கூட்டிட்டு போனா. ஒரு சேரை எடுத்து, அத்தை இதுல உக்காருங்க நான் சொல்றேன். நீ என்ன பிளான் போட்டிருக்கியோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு உக்காந்தாங்க. உடனே மருமக பக்கத்துல இருந்த கயிறை எடுத்து அத்தைய சேர்ல இருந்து எழுந்துக்காத மாதிரி கட்டி போட்டுட்டா. அத பார்த்து அத்தை பயந்து போய், அடியே என்ன எதுவும் செஞ்சிடாத, நான் உனக்கு அம்மா மாதிரி, என்ன விட்டுடுறி. ஐயோ, சும்மா ஓவர் ஆக்டிங் செய்யாதீங்க, நான் சொல்றத கூலா கேளுங்க அப்படின்னு ஏதோ சொல்ல வரும்போது அந்த டோரை யாரோ தட்டுனாங்க. லக்ஷ்மி, லக்ஷ்மி, ஒரு முறை டோரை திறக்கிறியா? சுபத்ராமா, சுபத்ராமா, வீட்ல யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்ல போல இருக்கு, வாங்க போலாம் அப்படின்னு சத்தம் நின்னுடுச்சு. அப்போ மருமக அந்த கயிறு அவுத்து, என் ஃப்ரெண்டு இந்த ஊரு காந்தமோட பையனை கல்யாணம் செஞ்சுக்க போறா. அவங்க நம்மள கல்யாணத்துக்கு கூப்பிட வந்தாங்க. ஒருவேளை நம்ம அவங்க கண்ணுல பட்டுட்டா ஆயிரம் ரூபாய் மொய் பணத்தையும் ஒரு புடவையும் கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா என்னோட கல்யாணத்துக்கு அவங்க அதை தான் கொடுத்தாங்க. அதுவே அவங்க கூப்பிடலனா நமக்கு பணம் மிச்சமாகும்ல அப்படின்னா. இப்படி மருமக சொன்னதை கேட்ட அத்தை அவளை ஒரு மாதிரி பார்த்தாங்க. என்னாச்சு அத்தை அப்படி பாக்குறீங்க? என்னோட யோசனை புதுசா இருக்குல்ல? புதுசா ஒண்ணும் இல்ல, குப்பை மாதிரி இருக்குது. எல்லார்கிட்ட இருந்தும் வாங்கிப்பே தவிர திரும்ப கொடுக்க மாட்டேன். இந்த உலகத்திலேயே உன்னை விட பிசுனாரி வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை பிசுனாரி போட்டி வச்சா அதுல கண்டிப்பா முதல் பரிசு உனக்கு தான் வரும். <laughs> நீங்க மறுபடியும் மறுபடியும் என்ன புகழாதீங்க அத்தை அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டே போயிட்டா. அத பார்த்த அத்தை இன்னும் ஷாக் ஆகி, நான் அவளை திட்டுறன்ற விஷயம் கூட அவளுக்கு புரிய மாட்டேங்குது, என்னத்த சொல்றதோ என்னவோ. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சுது. அத்தை மருமகளை கூப்பிட்டு, இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நீ எவ்வளவு பிசுனாரியா இருந்தாலும் நான் அதை பொறுத்துக்கிட்டேன். இப்ப நான் சொல்ல போறத நீ ஒழுங்கா செய்யலனா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்காக என்ன வேணாலும் செய்யறேன், சொல்லுங்க அத்தை. கார்த்திகை மூணாவது திங்கக்கிழமைக்கு ஒரு சில வயசானவங்களுக்கு விருந்து சாப்பாடு கொடுக்கறது நம்ம வீட்டோட பழக்கம். நீ சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வர திங்கக்கிழமை விருந்து கொடுக்கணும். ஓ, அவ்வளவுதானா? நான் கண்டிப்பா கொடுக்கறேன் அத்தை அப்படின்னு சொன்னா. அத்தையும் மருமகளை நம்பி அங்கிருந்து போயிட்டாங்க. ஐயோ, விருந்து சாப்பாடுனா நிறைய செலவாகும், இத எப்படி குறைக்கிறது அப்படின்னு அவ நல்லா யோசிச்சா. மருமகளுக்கு ஒரு பிசினாரி யோசனை வந்துச்சு. விருந்து சாப்பாட்டுக்கு கூப்பிடுறதுக்காக பக்கத்து வீட்டு குமாரி கிட்ட போய், ஆ குமாரி, வர திங்கக்கிழமை எங்க வீட்ல கார்த்திகை விருந்து சாப்பாடு ஏற்பாடு செய்யறேன், நீ கண்டிப்பா வரணும். ஆ, வருஷா வருஷம் உங்க அத்தை போடுவாங்க, இப்போ நீ போடுற, கண்டிப்பா வர. ஆ, ஆனா இந்த முறை நான் இன்னும் சிறப்பா செய்ய போறேன். நீ உன்னோட வீட்ல இருந்து அரிசி பருப்பு காய்கறி மளிகை சாமானுங்களை கொடுத்தா உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் வருமா, ஒரு சாமியார் தான் சொன்னாரு. அப்படியா? அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கற, வாங்கிட்டு போ அப்படின்னு அரிசி மளிகை சாமா காய்கறிங்களை கொடுத்து அவ அனுப்பி வச்சா. இப்படி கூப்பிட்டவங்க எல்லார்கிட்ட இருந்தும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தா. வீட்ல அது எல்லாத்தையும் பார்த்த அத்தை, என்ன நீ இவ்ளோ சரக்குங்களை வாங்குனியா? ஆ ஆமா அத்தை, விருந்து ரொம்ப நல்லா இருக்கணும்ல. ஐயோ, நீ இவ்ளோ மாறி இருக்கனா அது ரொம்ப பெரிய விஷயம். சரி சரி, எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போடு அப்படின்னு சொன்னா. திங்கக்கிழமை நாளும் அன்னைக்கு வந்துருச்சு. மருமக இப்படி நினைச்சா, ஐயோ இவ்ளோ சரக்குங்களை சமைக்கிறதுக்கு மனசே வரல, எதனா ஒரு சாக்கு சொல்லி விருந்த தடுக்கணும், இந்த ஒரு வேளை மட்டும் சாப்பிடலனா இது எல்லாமே மீந்து போயிடும் அப்படின்னு வெறும் சோறையும் மோரையும் மட்டும் தயார் செஞ்சு வச்சா. அப்போ விருந்து சாப்பாட்டுக்கு எல்லாரும் வந்து உக்காந்தாங்க. மருமகளே, எல்லாரும் வந்துட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. மருமக எல்லாரும் முன்னாடியும் பிளேட்டை வச்சுட்டு வரிசையா சாதம் வச்சுக்கிட்டே போய் திரும்ப மோர் ஊத்திக்கிட்டே போனா. அத பார்த்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. அத்தை கூட ஷாக் ஆகி பார்த்தாங்க. என்ன லக்ஷ்மி இது, விருந்து சாப்பாடுன்னு சொல்லி அவமானப்படுத்துறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இன்னைக்கு மோர் சாதம் சாப்பிடுறது ரொம்ப நல்லதா, அதுக்கு தான் கொடுத்தேன். இது மோசம், எங்க கிட்ட எல்லா காயங்களும் அரிசி பருப்புங்களையும் வாங்கிக்கிட்டு இப்படி மோர் சாதம் எங்களுக்கு போடுறியா? என்ன உங்ககிட்ட வாங்கிட்டு வந்தாளா அப்படின்னு அத்தை அவங்க கிட்ட கேட்டாங்க. அதுக்கு எல்லாரும் நடந்ததை சொல்லிட்டு முகத்தை சுளிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதனால அத்தைக்கு பயங்கரமா கோபம் வந்து ஏதேதோ சொல்லி பிச்சைக்காரி மாதிரி எல்லார்கிட்டயும் பிச்சை வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒழுங்கா சோறு போடாம கூட அனுப்புற உன்ன அப்படின்னு ஒரு உலக்கைய கையில எடுத்து வீடு முழுக்க துரத்தி துரத்தி மருமகளை அவங்க அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.